இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அமைச்சர் அவர்கள் எங்களை பார்த்து இடைத்தரகர் என்று கூறுவது கேலி கூத்தாக இருக்கின்றது. மலேசிய இந்து சங்கத்தை அவதூறாக பேசிய அமைச்சர் அவர்கள் தனது வார்த்தைகளை உடனடியாக மீட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் இந்த வேளையில் அடியேன் வலியுறுத்துகின்றேன்.
தேர்ட் பார்ட்டி நான் நிறைய வாட்டி நான் சொல்லிட்டேன், மிடில் மேன் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மடானி அரசாங்கம் வந்து இந்த மிடில் மேன், நீங்களை வந்து இவ்வளோ காசு இங்கே கட்டிட்டு அங் அவங்க அவங்கக்கிட்ட இவ்வளோ காசு கொடுத்து அப்புறம் தான் வந்து இது உங்களுக்கு கிடைக்கும், அதெல்லாம் நடக்காது. இந்த மடானி அரசாங்கம்ல அது நடக்காது. உண்மையா வந்து அந்த கோயிலுக்கு தேவைன்னா அவங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நம்மள வெப்சைட் திறப்போம். அந்த வெப்சைட்லேருந்து அந்த கோயில் தலைவர் வந்து அவங்கள அவங்களோட கமிட்டி கூட டிஸ்கஷன் போட்டு அவங்களே வந்து சப்மிட் பண்ணலாம். ஏன் வந்து ஒரு மிடில் மேன் தேவை? மிந்தி இதெல்லாம் நினச்சுன்னா அந்த ப்ராப்ளம்னால வந்து நிறைய எம்எஸ்சிசியோட கேஸ் வந்துச்சு. நிறைய பேர் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து அவங்கள மாட்டினாங்க. இதனால ஏன் திருப்பி திருப்பி நம்மள அந்த வழிக்கு போகிறோம்? தேவையில்லை. நம்மள வந்து மிடில் மேன் வந்து தேவையில்லை. We don't need a middle man. இந்த திட்டம் வந்து பிரதமரோட கலுலுசானுக்கு நம்மள வெயிட் பண்றோம். ஓகே, அந்த டுவெண்ட்டி மில்லியன் வந்து கட்டாயம் வந்து கோயிலுக்கு போகுது. ஆனா இந்த டுவெண்ட்டி மில்லியன் என்ன மாதிரியோட ப்ரோக்ராம் வந்து நம்மள இன்னும் முடிவுக்கு வரல. நம்மள வந்து நம்மளோட பேப்பர் வந்து பிரதமர் கிட்ட நம்மள சப்மிட் பண்ணியிருக்கோம். அவங்கள முடிவு எடுப்பாங்க.
நம்ம வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டோம். அந்த திட்டத்தை மறுப்பு தெரிவித்து அதற்கு மாற்று வழி காண்பதை விட நாட்டில் இருக்கின்ற இரண்டாயிரத்துக்கும் அதிகமான இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஆலயங்கள் இருக்கின்ற இந்த நாட்டுல ஆயிரத்துக்கும் அதிகமான ஆலயங்கள்ல பாத்தீங்கன்னா நில பட்டா இல்லாமல் இருக்கின்றார்கள். இதற்கு அவர்கள் பாடுபட்டு இந்த நிலப்பட்டாவை வாங்கி கொடுத்தால் மிக மிக சிறப்பு. அதற்கு நாங்களும் வரவேற்கின்றோம், ஆதரவும் தெரிவிக்கின்றோம். இது போன்றான காரியங்களை அவர் செய்தால் சிறப்பாக இருக்கும். அதை விடுத்து நம்ம எடுத்திருக்கின்ற திட்டத்தை வந்து எங்களை வந்து கேலி கூத்தாக, அதாவது நாங்க வந்து இடைத்தரகர் என்று சொல்வது வந்து அந்த அளவுக்கு இல்லை. அறுபது ஆண்டுகளாக மலேசிய இந்து சங்கம் இந்த நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றதுங்க. அறுபது ஆண்டுகள்ல நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா இயக்கங்களோடும் சரி, எல்லா அமைச்சுகளோடும் சரி, எந்த அரசாங்கம் வந்தாலும் அந்த அரசாங்கத்தோடு இணைந்து நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வந்து சேவை தான் செய்கின்றோம். எந்த விதமான ஊதியமோ யாருக்கிட்டுமே நாங்கள் கேட்பது கிடையாது. ஆக அந்த அடிப்படையில எங்களை வந்து இப்ப இன்னொரு முத்திரையும் கொத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் வந்து எம்ஏசிசியில வந்து பட்டி கருப்பு பட்டியலிடப்பட்டிருக்கோம் அப்படின்னு அதற்கான ஆதாரமும் உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எம்ஏசிசி வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நான் இது வந்து அந்த வழக்குயிலிருந்து விடுபட்டு விடு விடுவித்திருக்கின்றோம், இதுல வந்து எந்த விதமான இதுவும் அங்க இல்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து தெளிவாக கொடுத்திருக்கிறாங்க. அந்த கடிதமும் உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நீங்க பார்த்துக் கொள்ளலாம். அது அது மாத்திரமல்ல, அந்த நவம்பர் இருபத்தி முப்பதாம் தேதி நடந்த ஆலய மாநாட்டில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த மாநாட்டில் வைக்கப்பட்ட தீர்மானங்களையும் உங்களுடைய பார்வைக்கு வைத்திருக்கின்றோம். என்னென்ன தீர்மானங்கள் இது பிரதமர் துறைக்கு கொண்டு சென்று பிரதமருடைய பார்வைக்கு கொண்டு சென்று பிரதமரே அதை பார்த்து ஒப்புதல் அளித்த பின்புதான், அவர் ஒப்புதல் அளித்து அந்த அடிப்படையில தான் நாடாளுமன்றத்துல வந்து இதற்காக நிதியை வந்து ஒதுக்கி கொடுத்தார். இருநூறு மில்லியன் வந்து ஒதுக்கி இருக்கிறார். சரிங்களா? அந்த அந்த அடிப்படையில தான் வந்து நிதியை ஒதுக்கி ஆலயங்கள் சேவை மையங்களாக உருமாற வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான ஆதாரமும் உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்க பார்க்கலாம். அந்த கடிதங்கள் வந்து அமைச்சிலிருந்து வந்த கடிதம் மட்டும் உங்ககிட்ட வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடிதத்துல முழு விவரமும் இருக்கின்றது. பிரதமர் வந்து எப்ப சந்திப்பு நடத்தினார் அப்படின்றதெல்லாம் அந்த தேதியிலோடு அதுல இடம்பெற செய்திருக்கின்றோம். இப்ப வந்து மித்ரா வந்து எங்களுக்கு இந்த பணத்தை வந்து ஆலயங்களுக்கு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கின்றது. நீங்க அதை பாத்தீங்கன்னா ஆறாவது அங்கமாக Sehubungan itu sukacita dimaklumkan bahawa Y A B Yang Amat Berhormat Perdana Menteri telah mengumumkan di Parlimen pada sembilan belas Ogos dua ribu dua puluh lima bahawa dua ratus buah rumah ibadat Hindu atau kuil Hindu yang berdaftar akan diperkasakan sebagai pusat komuniti setempat dengan menggunakan peruntukan Mitra sebanyak dua puluh juta. பார்த்தீங்களா, இது வந்து தெளிவா போட்டிருக்கு. Inisiatif ini juga akan dilaksanakan dengan kerjasama Kementerian Kewangan dan K P N, Kementerian Perpaduan Negara. இவர்கள் மூலமாக இந்த பணத்தை வந்து பெற்று ஆலயங்கள் வந்து சமுதாய சேவை மையமாக உருமாறணும் அப்படின்னு சொல்லி தெளிவான ஒரு பதிலை வந்து பிரதமர் வந்து அன்றைக்கு வழங்கியிருந்தார். ஆர்வம் உள்ள ஆலய நிர்வாகத்திடமிருந்து விண்ணப்பங்களை பெற்று வருகின்றோம். திட்ட நடவடிக்கையும் வகுத்துள்ளோம். ஆலயங்கள் தேர்வு செய்யப்பட்ட பிறகு அவை சேவை மையங்களாக செயல்படுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையில் அனைவரும் ஈடுபடுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முப்பதாம் தேதி நவம்பர் முப்பதாம் தேதி ஒரு ஆலய மாநாடு நடைபெற்றது. அந்த ஆலய மாநாட்டில் எடுக்கப்பட்ட பனிரெண்டு தீர்மானங்கள் அடிப்படையில அந்த பனிரெண்டு தீர்மானங்களை முன்வைத்திருந்தோம். அந்த பதினெட்டு பனிரெண்டு தீர்மானங்களை எட்டு தீர்மானங்களாக அமைச்சரவையின் பார்வைக்கு கொண்டு சென்று அந்த அமைச்சரவை அதை வந்து எட்டு தீர்மானமாக தீர்மானங்களாக வழிவகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அதுவும் உங்களுடைய பார்வைக்கு அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. பயிற்சி அளிக்கும் ஒரு மையமாக கல்வி கல்வி கழகமாக மாறணும். அதாவது டியூஷன், பெங்கலுக்கு மஹிரான், சிராமா மோட்டிவாசி நம்ம பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும் என்பதிலையும் இதை வந்து நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம். இன்றைக்கு ஆலய நிர்வாகத்தை பார்த்தீங்கன்னா நிறைய சில ஆலயங்கள், எல்லா ஆலயங்களையும் நம்ம குறிப்பிட முடியாது, ஒரு சில ஆலயங்கள்ல நிர்வாக பிரச்சனை இருக்கின்றது. இதையும் களைவதற்கு இந்த நிதியை வந்து நம்ம கோரியிருந்தோம். நம்முடைய ச சமூகத்துக்கு சுகாதார ரீதியில அவர்கள் வந்து உடல்நிலை பரிசோதனைகள் மேற்கொள்வதற்கும் ஒரு சில ஆலயங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம அண்மையில பார்க்கிற நீங்க பார்த்து கொண்டு இருப்பீங்க, நம்ம சுகாதார மருத்துவ முகாம்கள்லாம் செய்யப்பட்டு வருகின்றது. இதையெல்லாம் ஆலயங்கள் முன்னெடுக்க வேண்டும். அது அது மாத்திரமல்ல, நம்முடைய மகளிர் பகுதி மகளிர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இன்னும் நிறைய ஒரு நிகழ்வுகளை ஆலயங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் நம்ம வந்து பிரதமர் இடத்திலே இது இந்த இது குறித்து எல்லாம் நம்ம பேசியிருந்தோம். அந்த ஆலய மாநாட்டில் பேசப்பட்டு தான் இந்த முதலாம் முடிவெல்லாம் எடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட அறுநூறு ஆலயங்கள் பங்கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அதுல நீங்க பார்த்தீங்கன்னா தேசிய இயக்கங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இயக்கங்களும் பங்கெடுத்திருந்தது. உம் ஆக இந்த திட்டத்தோடு மேலும் மூன்று திட்டங்களுக்கு மித்ராவின் நிதி நிதி வந்து ஒதுக்கப்பட்டுள்ளதால் அந்த நிதி மேலாண்மை செய்வதற்கான பொறுப்பு அமைச்சரிடம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அமைச்சர் அவர்கள் தனது வரம்பிற்கு அப்பாற்பட்டு தேசிய ஒற்றுமை அமைச்சுடன் நாங்கள் உருவாக்கியுள்ள இந்த திட்டத்தை மாற்றி ஆயிரம் கோயில்களுக்கு தலா இருபதாயிரம் வெள்ளியை பகிர்ந்தளிக்கப் போவதை தன்னிச்சையாக அறிவித்துக் கொண்டார். இது தொடர்பாக எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரவில்லை. நீங்க பார்த்தீங்கன்னா அரசாங்க தரப்புல பாத்தீங்கன்னா இந்த நிதி வந்து ஆயிரம் ஆலயங்களுக்கு வழங்கக்கூடிய நிதி வந்து நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு ஆலயத்துக்கு இருபதாயிரம் ரிங்கிட் கொடுப்பதனால எந்த விதமான மாற்று செயல் திட்டங்களையும் உருவாக்க முடியாது. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து ஆலயம் வந்து சேவை மையங்களாக உருவாக வேண்டும் என்பதற்காக பார்க்கின்றோம். அப்ப இந்த இருபதாயிரம் ரிங்கிட்ல எந்த அடி எந்த அடிப்படையில அது வந்து சேவை மையமாக உருவாக முடியும், எந்த அடிப்படையில மக்களுக்கு அது வந்து பங்களிக்க போகின்றது, எல்லாம் இளைஞர்களுக்கோ அல்லது மகளிர்களுக்கோ அல்லது கல்வி சம்பந்தமான விவகாரங்களுக்கோ எதையும் அந்த இருபதாயிரம் ரிங்கிட்ல செய்ய இயலாதுங்க. அதனாலதான் நம்ம என்ன அவங்க கிட்ட வலியுறுத்தி இருந்தோம், எந்த திட்ட அடிப்படையும் இல்லாமல் ஆலயங்களுக்கு தலா இருபதாயிரம் வெள்ளி கொடுப்பது சமூக உருமாற்றத்துக்கு பயன்படாது என்ற நிலையில் அவரது பரிந்துரையை ஒற்றுமை அமைச்சின் கீழ் அமைக்கப்பட்ட செயற்குழு கூட்டத்தில் ஏகமனதாக முடிவெடுக்கப்பட்டது. செயற்குழு யார் யாரு அப்படின்றத அவங்களுடைய பார்வைக்கு அங்க வச்சிருக்கிறேன். ஆக அந்த செயற்குழு அடிப்படையில தான் வந்து நாம வந்து அந்த முடிவின் அடிப்படையில நம்ம பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். நாம மட்டும் இல்ல, மீண்டும் சொல்கின்றோம், இதுல இந்து தர்ம மாமன்றம் இருக்கின்றார்கள், தாரா அறவாரியம் இருக்கின்றது, வழக்கறிஞர் மன்றம் இருக்கின்றது, இந்து இந்து சார்பற்ற. ஆகவே மலேசிய இந்து சங்கம் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் ஒத்துழைப்புடன் கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த திட்டம் உருவாக்கிய இந்த திட்டத்தை செயல்படுத்தும் பொழுது இடையிலே அமைச்சர் அவர்கள் எங்களை பார்த்து இடைத்தரகர் என்று கூறுவது கேலி கூத்தாக இருக்கின்றது. நான் அடியன் வந்து என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, அமைச்சர் அவர்கள் எங்களுடைய பரிந்துரையை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கும் என்பதை பிரதமருக்கு மீண்டும் தெரிவித்திருக்கின்றோம். அவர் அமைச்சருடைய பரிந்துரையை, அதாவது ஒரு ஆலயத்துக்கு இருபதாயிரம் ரிங்கிட் கொடுப்பதனால எந்த பயனும் இல்லை, அதனால அதை வந்து நிராகரிக்க வேண்டும் என்பதை இந்த வேளையில அடியேன் மலேசிய இந்து சங்கத்தின் சார்பிலும் இயக்கத்தின் சார்பிலும் வந்து நான் அடியேன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மலேசிய இந்து சங்கத்தை அவதூறாக பேசிய அமைச்சர் அவர்கள் தனது வார்த்தைகளை உடனடியாக மீட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் இந்த வேளையில் அடியேன் வலியுறுத்துகின்றேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.